வணக்கம். பூங்காற்றுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? அன்றைய தினம் நடன சபாபதிக்கு உடல்நிலை சரியில்லை. கம்பெனிக்கு சரியாக காலை 10 மணிக்கு புறப்பட்டு போய்விடுபவர் வீட்டிலேயே இருந்தார். டாக்டரும் வந்து போனார். அப்பாவுக்கு என்ன உடம்போ என்று பதறிப்போனாள் யாமினி. படுத்திருந்த அவரிடம் தனது கோபத்தை மறந்தவளாக யாமினி சென்றவள், என்னப்பா செய்கிறது உடம்பை என்றாள். மகள் தன்னுடன் பேசியது அவருக்கு ஆறுதலாக கூட அந்த சமயத்தில் இருந்தது. இருந்தாலும் பழைய கலகலப்புடன் பேச அவருக்கு என்னவோ ஒன்று நாவை தடை செய்தது. ஒன்றுமில்லை அம்மா, லேசாக வயிற்று வலி. யாமினிக்கு சுருக்கென்றது. தங்கையின் மோசமான சமையலும் ஹோட்டலில் தயாராகும் மட்டமான சாப்பாடும் தான் அப்பாவின் வயிற்று வலிக்கு காரணம் என்பது அவளுக்கு தெரிந்துவிட்டது. மறுநாள் பகவத்கீதா எழுந்திருக்கும் முன் யாமினி எழுந்து சமையலை செய்ய தொடங்கினாள். அப்பாவுக்கு வயிற்று வலி வந்த பிறகுதான் சமையல் அறைக்குள் கால் எடுத்து வைப்பது என்று இருந்தாயாக்கும், ஏனக்கா என்று பகவத்கீதா குத்தலாக கேட்டாலும் தான் சமைத்த சமையலை அப்பா விரும்பி சாப்பிடுவதை பார்க்க பார்க்க யாமினிக்கு மன நிறைவாக இருந்தது. அன்றைய தினம் யாமினி ராமகான சபாவில் நடந்த ஒரு வீணை கச்சேரிக்கு போயிருந்தாள். அன்று வீணை வாசிப்பதாக இருந்தவர் டாக்டர் புரூகர் என்ற ஜெர்மன்காரர். கர்நாடக இசை பயிலுவதற்கென்றே ஜெர்மனியிலிருந்து வந்த டாக்டர் புரூகர் மிகவும் குறுகிய காலத்தில் வீணையில் தேர்ச்சி பெற்று மேடையில் தைரியமாக அரங்கேற்றமாகிற அளவு எப்படி முன்னேறிவிட்டார் என்று யாமினிக்கு ஆச்சரியமாய் இருந்தது. பாராட்டுரைகளுக்கு டாக்டர் புரூகர் பதிலளிக்கும் போது மிகவும் ஏங்கினவராக, நான் கற்றுக்கொள்ள வேண்டியது இன்னும் நிறைய இருக்கிறது. இந்தியாவில் உள்ள அத்தனை வீணை வித்வான்களையும் பார்த்து அவர்கள் வாசிப்பதையெல்லாம் கேட்டு மகிழ வேண்டுமென்று எனக்கு ஆவல் பொங்குகிறது. முக்கியமாக ஒரு மேதையை பற்றி சொன்னார்கள். பெயர் கூட நான் துரதிருஷ்டவசமாக மறந்து விட்டேன். ஏதோ மணி என்று ஞாபகம். அவரை மட்டுமல்ல, அவரை போன்ற எத்தனையோ மேதைகள் இருக்கலாம். எனது இந்திய நண்பர்களின் உதவியால், முக்கியமாக ராமகான சபா தலைவர் போன்றவர்களால் அவர்களையெல்லாம் சந்திக்கும் வாய்ப்பு எனக்கும் கிடைக்கும் என்று நம்புகிறேன். டாக்டர் புரூகர் பேசி முடித்ததும் பலத்த கரகோஷத்துக்கு பிறகு கூட்டம் கலைந்தது. ஒதுக்குப்புறமாக நிறுத்தியிருந்த தன் காரில் ஏறப்போன யாமினி காரை ஸ்டார்ட் செய்தாள். பெட்ரோல் இல்லாதது அப்போதுதான் தெரிந்தது. சபாவின் வேலையாள் ஒருத்தரை பிடித்து அதை வாங்கி வர அனுப்பிவிட்டு காரில் உட்கார்ந்திருந்தாள். அருகே நடந்த உரையாடல் அவள் கவனத்தை கவர்ந்தது. வீணை வாசித்த டாக்டர் புரூகரை காரில் ஏற்றி அவர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு அனுப்பிய பிறகு ராமகான சபாவின் தலைவர் தலையில் அடித்துக் கொண்டார். என்ன அண்ணா தலையில் அடித்துக் கொள்கிறீர்கள் என்றார் காரியதரிசி. பின்ன வருகிறவன் காதில் எந்த பிரகஸ்பதியோ நாகமணியின் பெயரை போட்டிருக்காம் பார். ஊருக்கு புறப்படுவதற்குள் நம்ம கழுத்தை அறுத்து விடுவான். இனிமேல் கூட்டிக் கொண்டு போ அந்த நாகமணியிடம் நாகமணியிடம் என்று.
ஒரே அடி அடித்து தள்ள வேண்டியதான். அந்த நாகமணி இப்போது ஊரிலேயே கிடையாது, சொந்த கிராமத்துக்கு ஏற கட்டி கொண்டு போயிட்டான் என்று சொன்னால் தீர்ந்தது. ராத்திரியே டெலிபோனில் சொல்லிவிடுகிறேன். அவன் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு கூப்பிட்டு, இல்லாவிட்டால் விடிகாலையில் பொண்டாட்டியும் கூட்டிக் கொண்டு வந்தே விடுவான் வீட்டுக்கு. ராமகான சபாவின் தலைவரும் காரியதரிசியும் அலட்சியமாக பேசிக் கொண்டிருந்த இந்த உரையாடலை யாமினி கேட்டுக்கொண்டு தன் காரில் உட்கார்ந்திருந்தாள். அவள் இதயம் கொதித்தது. வீணை மேதையை சந்திக்க வேண்டுமென்று ஆவல் கொள்ளும் டாக்டர் புரூகரின் விரிந்த கலை உள்ளம் எங்கே? துவேஷம் காரணமாக குறுகி சிரித்த சபா தலைவரின் இதயம் எங்கே? இவர்களெல்லாம் ரசிகர்கள் என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறார்களே, ராட்சசர்கள். இந்த சந்திப்பு எப்படியும் நடந்தே தீரும். டாக்டர் புரூகருக்கு நாகமணியை காணும் வாய்ப்பை எப்படியும் ஏற்படுத்தியே தீருவது என்று யாமினி உறுதி செய்து கொண்டாள். நேரே வீட்டுக்கு திரும்பாமல் டாக்டர் புரூகர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு காரை செலுத்தி சென்றாள். யாமினி தன்னை அறிமுகம் செய்து கொண்டாள், வீணையின் ரசிகை என்று. டாக்டர் புரூகர் மிகவும் மகிழ்ந்து போனார். டெலிபோன் மணி அடித்தது. புரூகர் டெலிபோன் எடுத்து பேசத் தொடங்கினார். ஓ, ராமகான சபா பிரசிடென்ட், மிக்க மகிழ்ச்சி. ஆமாம், இப்போது ஞாபகம் வருகிறது. கரெக்ட், மிஸ்டர் நாகமணியைத்தான் நான் சந்திக்க வேண்டும். என்ன என்ன சொல்கிறீர்கள் நீங்கள்? அவரை நான் சந்திக்க முடியாதா? ஏன்? அடடா, அப்படியா? வேற வழியே இல்லையா? முகத்தில் ஏமாற்றம் தோன்ற புரூகர் பெருமூச்சுடன் டெலிபோனை வைத்தார். என்ன துரதிருஷ்டம் என்று நொந்து கொண்டார். யாமினி உடனே, மன்னிக்க வேண்டும், தங்களுடன் இப்போது பேசியவர் ராமகானா சபா பிரசிடென்ட் தானே என்று புரூகரை வினவினாள். ஆமாம், அவரோடு தான் பேசினேன். வீணை மேதை நாகமணி அவர்கள் வெளியூருக்கு போய்விட்டார், அவரை பார்க்க முடியாது என்றுதானே அவர் கூறினார். அவர் கூறியதை நம்பாதீர்கள், அது பொய். புரூகர் ஆச்சரியப்பட்டார். பொய்யா? ஆம், மிஸ்டர் நாகமணி எந்த ஊருக்கும் போகவில்லை, இதே கல்கத்தாவில் தான் இருக்கிறார். அவரை நீங்கள் கட்டாயம் சந்திக்கத்தான் போகிறீர்கள். இந்தியாவில் அவரை விட வீணையில் பெரிய மேதை இல்லை. தற்போது உங்களுக்கு உள்ள திறமை அவரை நீங்கள் சந்தித்த பிறகு கட்டாயம் பல மடங்கு அதிகமாகும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் மேல் சிலருக்கு ஏனோ பொறாமை என்றாள் யாமினி வருத்தம் தோய்ந்த குரலில். புரூகர் ஆச்சரியத்துடனும் ஆர்வத்துடனும், மிஸ்டர் நாகமணியை நான் சந்திக்க முடியும் என்கிறீர்களா என்றார். கட்டாயம், அவரிடம் உங்களை நானே அழைத்து போகிறேன் என்று உறுதி கூறினாள் யாமினி.
டாக்டர் புரூகருக்காக நாகமணி சார் வீணை வாசித்து காட்டுவாரா? எங்கே எந்த இடத்தில் அவர்களது சந்திப்பை ஏற்பாடு செய்வது? யாமினிக்கு குழப்பமாய் இருந்தது. டாக்டர் புரூகரிடம் அவ்வளவு உறுதியாக உங்களை நான் கூட்டி போகிறேன் திரு நாகமணியிடம் என்று தான் சொன்னதை நினைத்து அவள் சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தாள். மிகவும் உற்சாகமான மகிழ்ச்சிகரமான பணிதான் அவள் மேற்கொண்டது. ஆனால் நாகமணி சாரை அதற்கு முன்னதாக சந்தித்து அவரது சம்மதத்தை பெற்றுக்கொண்டு பிறகு புரூகரிடம் சொல்லியிருக்கலாமோ என்று எண்ணினாள். எந்த ரசிகரையும் எனக்கு நீங்கள் அறிமுகம் செய்து வைக்க தேவையில்லை. உங்கள் அழகான தகப்பனாரை செய்து வைத்தீர்களே அறிமுகம், அதுவே போதுமே என்று நாகமணி எரிந்து விழமாட்டார் என்பது என்ன நிச்சயம்? அப்படியே வீணை சார் புரூகரை சந்திக்க ஒப்புக்கொண்டாலும் டோங்கோவாலாவின் அந்த இடிந்த மண்டபத்திலா சந்திப்பு நடப்பது? இரவு யாமினி தூங்குவதற்கு நீண்ட நேரம் ஆகியது. நாகமணியும் புரூகரும் எங்கே சந்திப்பது என்ற இடப்பிரச்சனைக்கு கடைசியில் ஒருவாறாக வசந்தாவின் வீடுதான் வசதியானது என்று முடிவு செய்தாள். அதற்கு பிறகும் நிம்மதியாக அவளால் தூங்கிவிட முடியவில்லை. காலையில் அசதி காரணமாக வழக்கத்தை விட நேரம் கழித்தே எழுந்தாள். குளித்துவிட்டு தாயின் படத்துக்கு வணங்கிவிட்டு ஹால் பக்கம் வந்தவளுக்கு தூக்கி வாரி போட்டது. டாக்டர் புரூகரும் அவரது மனைவியும் ஹாலில் உட்கார்ந்திருந்தனர். அவர்களோடு சம்பத்குமார் பேசிக் கொண்டிருந்தான். யாமினி புரூகரிடம் தனது வீட்டு முகவரியும் டெலிஃபோன் எண்ணையும் ஏற்கனவே கொடுத்திருந்தாள். எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு அவரை தானே ஹோட்டலுக்கு வந்து கூட்டி போவதாக முன்தினம் இரவு சொல்லிவிட்டு வந்தாள். காலை விடிந்ததும் இப்படி அவளை தேடி அவன் வீட்டுக்கு வந்து விடுவார் என்று அவள் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. சம்பத்குமார் மிகவும் கலகலப்பாக டாக்டர் புரூகருடன் பேசிக் கொண்டிருந்தான். தன்னை தேடி வந்தவர்களுடன் இவனுக்கு என்ன பேச்சு என்று யாமினியின் முகம் கடுகெடுத்த அதே சமயம் இவ்வளவு அவசரமாக இவர் ஏன் தன்னை தேடி வந்தார் என்றும் கலக்கமாக இருந்தது. யாமினி வந்ததை பார்த்ததும் சம்பத்குமார் டாக்டர் புரூகரை பார்த்து, இதோ நீங்கள் பார்க்க விரும்பிய பெண்மணியே வந்துவிட்டார்கள் என்று லேசான புன்சிரிப்புடன் கூறிவிட்டு யாமினியிடம், மிஸ்டர் நாகமணியிடம் இவர்களை அழைத்து போவதாக கூறினீர்களாம், அது விஷயமாக வந்திருக்கிறார்கள் என்று ஒரு இளக்காரமான புன்னகையை நாசுக்காக செய்துவிட்டு விடைபெற்றான். சம்பத்குமாருக்கும் மற்றவர்களுக்கும் புரூகரின் விஷயம் தெரிய வேண்டாம் என்று யாமினி நினைத்திருந்தாள். ஆனால் எதிர்பாராத விதமாக புரூகரே இப்படி வந்துவிட்டாரே. காலையில் இவ்வளவு சீக்கிரம் வந்து உங்களை தொந்தரவுப்படுத்துவதற்கு மன்னியுங்கள் என்று கூறியவர், இன்று இரவு நாங்கள் ஊருக்கு புறப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதற்குள் மிஸ்டர் நாகமணியை நாங்கள் சந்திக்க வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டிக் கொள்ளவே நேரில் வந்துவிட்டோம். இப்போதே நாங்கள் அந்த வீணை மேதையை சந்திக்க உங்களுடன் வர தயார். அதற்காகத்தான் டெலிஃபோன் கூட செய்யாமல் நேரில் புறப்பட்டு வந்துவிட்டோம் என்றார்.
யாமினி சங்கடப்பட்டாள். ஆமா, நேற்று என்னிடம் சொல்லவில்லையே என்றாள். மன்னிக்க வேண்டும், நேற்றே நாங்கள் சொல்ல நினைத்தோம். ஆனால் நாகமணியை பார்த்துவிட முடியும் என்று நீங்கள் ஊட்டிய நம்பிக்கையில் எழுந்த மகிழ்ச்சியில் இந்த விஷயத்தை சொல்லக்கூட மறந்துவிட்டோம். யாமினி மனத்தை திடப்படுத்திக் கொண்டாள். உங்களுக்கு அளித்த நம்பிக்கை வீண் போகாது. எப்படியும் இன்று நீங்கள் ஊருக்கு புறப்படும் முன் அந்த வீணை மேதையை நீங்கள் சந்திக்க ஏற்பாடு செய்கிறேன் என்று அந்த தம்பதிகளுக்கு வாக்களித்து அனுப்பினாள். வசந்தாவை சந்தித்த யாமினி, வீணை மேதை நாகமணி சாரை ஜெர்மனியிலிருந்து வந்து இங்கு வீணை கற்றுக்கொண்ட டாக்டர் புரூகர் சந்திக்க வேண்டும் என்கிறார். என்ன பண்ண வேண்டும் நான்? நீ வெறுமே எனக்கு துணைக்கு இருந்தால் போதும். சாயந்தரம் 6 மணிக்கு நாகமணி சார் இங்கே வருகிறார். அப்படியா? பேஷ், இங்குதான் சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாயா? ஆமாம், ஆனால் அவர் வருவது டாக்டர் புரூகரை சந்திக்கல்ல, உடம்பு சரியில்லாத தனது தங்கை கமலாவை, I am sorry, சரளாவை சந்திக்க வருகிறார். என்ன உளறுகிறாய்? வீணைக்காரரின் தங்கைக்கு உடம்பு சரியில்லையாவது? அவளை நீ இங்கு கொண்டு வந்து விட்டதிலிருந்து ஒரு சின்ன தும்மல் கூட அவள் போட்டதில்லை. நாங்கள் அவ்வளவு நன்றாக பார்த்து கொள்கிறோமே, உடம்பு சரியில்லையாவது? கோபிக்காதே, விஷயம் முழுவதையும் கேட்டுக்கொள். வீணை சாரை வெறுமே உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டால் வரமாட்டார். யார் வீட்டுக்கும் அனாவசியமாக அவர் வரமாட்டார் அல்லவா? அதற்காக இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணினேன். உங்கள் தங்கைக்கு உடம்பு சரியில்லை, உங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னாள் என்று சொல்லி வைத்திருக்கிறேன். மாலை 6 மணிக்கு வருவதாக சொன்னார். இதற்கும் புரோகருக்கும் என்ன சம்பந்தம்? வீணை சார் வந்தவுடன் சரளா அவரிடம், அண்ணா, உங்கள் வாசிப்பை கேட்டு எவ்வளவு நாளாயிற்று, எனக்காக இப்போது வாசிக்க மாட்டீர்களா அண்ணா என்று கேட்க வேண்டும். உடம்பு சரியில்லாத தங்கையின் வேண்டுகோளை நிச்சயமாக அவளுடைய அன்பான அண்ணா நிறைவேற்றி வைப்பார். உள்ளே சரளா அருகே வீணை சார் வாசித்துக் கொண்டிருக்கும் போது புரூகர் தம்பதிகளை நான் இங்கே வெளியே ஹாலில் உட்கார வைத்திருப்பேன். தங்கையை பார்க்க வந்த நாகமணிக்கு ஆச்சரியமாய் இருந்தது. உடம்பு சரியில்லாமல் ஜுரம் என்று அவளை பார்க்க வந்தால் அவள் படுக்கையில் இருந்தபடி கெஞ்சுவது போல, அண்ணா, எனக்கு ஆசையாக இருக்கிறது அண்ணா, கொஞ்சம் வீணை வாசிக்க மாட்டாயா என்று கேட்கிறாளே. வீணையா? சிரித்தான் நாகமணி. நான் எடுத்துக்கொண்டு வரவில்லையேம்மா. இதோ நான் போய் கொண்டு வந்து விடுகிறேன் நொடியில் என்று யாமினி அந்த சந்தர்ப்பத்துக்கு காத்திருந்தவள் காரில் விரைந்து சென்று சிறிது நேரத்தில் நாகமணியின் வீணையை கொண்டு வந்தாள். மூச்சு இறைத்தது யாமினிக்கு. பதட்டத்தாலும் வேகமாக சென்று வந்ததாலும் எல்லாம் நல்லபடி நிறைவேற வேண்டுமே என்று அவள் உள்ளம் படபடத்துக் கொண்டிருந்தது. நாகமணி வீணையை வாங்கி மடியில் வைத்துக்கொண்டு லேசாக மீட்டினான். அடுத்த கணம் அவன் கண்கள் சுள்ளென்ற கோபத்துடன் யாமினியை பார்த்தன. மெட்டு இப்படி கலைந்திருக்கிறதே, வீணையை ஜாக்கிரதையாக எடுத்து வருவதில்லை, குப்பை லாரியில் தூக்கி போடுவதைப் போல போட்டுக்கொண்டு வந்தீர்களா என்றான். யாமினிக்கு உள்ளம் பயத்தால் நடுங்கியது. ஏதாவது கோபம் வந்து புறப்பட்டு விடப் போகிறார் என்று பயந்தாள். தூசி படிந்திருந்தது என்று லேசாக துடைத்து எடுத்து வந்தேன், அதனால் ஒருவேளை தட்டு தடுமாறி சொன்னாள்.
யாமினியின் முகம் வாடிவிட்டதை பக்கத்தில் இருந்த வசந்தா கவனித்தாள். யாமினி ஒன்றும் விஷயம் தெரியாதவள் அல்ல, இப்போது வீணை ஓரளவு வாசிக்கிறவள்தான் என்று சுட சுட நாகமணிக்கு பதில் சொல்ல அவள் உதடுகள் துடித்தாலும் அடக்கி கொண்டாள். நாகமணி தங்கையின் படுக்கைக்கு அருகே உட்கார்ந்து வீணையை மீட்டுத் தொடங்கினான். யாமினி மெதுவே வெளி ஹாலுக்கு வந்தவள் புரூகர் தம்பதிகளை அழைத்து வர காரில் ஏறிக்கொண்டு விரைவாக கிளம்பினாள். அவர்களுக்கு ஏற்கனவே அவள் சொல்லியிருந்ததால் அவர்கள் தயாராக காத்திருந்தனர். வசந்தாவின் வீட்டை அடையும் போதே அவர்களை எதிர்கொண்டு வரவேற்றது நாகமணியின் வீணை இசை. டாக்டர் புரூகர் தன்னை மறந்தார். நாகமணி உள்ளே அவர்கள் பார்வை தெரியாத அறையில் தன்னுடைய தங்கையின் திருப்திக்காக தன்னை மறந்து வாசித்துக் கொண்டிருந்தான். நேரம் பொழுது போனது தெரியாமல் அவன் விரல்கள் வீணையை மீட்டிக் கொண்டிருந்தன. கடிகாரம் 8 மணி காட்டியது. யாமினியும் தன்னை மறந்திருந்தவள் சட்டென்று பரபரத்தாள். டாக்டர் புரூகர் 9 மணிக்கு விமானத்தில் கிளம்ப வேண்டியவராயிற்றே, இங்கேயே 8 ஆகி விட்டதே. சிலை போல உட்கார்ந்திருந்த புரூகரின் அருகில் சென்று மெதுவான கிசுகிசுக்கும் குரலில், டாக்டர் புரூகர், மன்னிக்க வேண்டும், பிளேனுக்கு நேரமாயிற்றே என்றாள். டாக்டர் புரூகர் பேசவில்லை. அவர் இந்த உலகத்திலேயே இல்லை. எக்ஸ்கியூஸ் மீ என்று இரண்டாம் தரம் யாமினி கூறிய பிறகுதான் அவருக்கு உணர்வு வந்தது. மார்வலஸ் என்ற அவரது குரல் தழுதழுத்தது. தங்களுக்கு புறப்படும் நேரம் மிகவும் நெருங்கிவிட்டதே என்றாள் யாமினி. டாக்டர் புரூகர், பரவாயில்லை, நாங்கள் இன்னொரு நாள் போய்க்கொள்கிறோம். தயவு செய்து இந்த அற்புத நாதத்தை பருக இடைஞ்சலாக இருக்காதீர்கள் என்றார். அன்று விமானம் புரூகர் தம்பதிகள் இல்லாமல் தான் புறப்பட்டது. கணவனின் கைக்குட்டை ஒன்றுக்கு டிசைன் எழுதி எம்ப்ராய்டரி செய்து கொண்டிருந்தாள் பகவத்கீதா. சம்பத்குமார் கடிகாரத்தை பார்த்தான். மணி 9. உன் அக்கா இன்னமும் காணோமே. பகவத்கீதா ஊசியை கீழே வைத்தவள், வீணைக்காரருக்காக இப்படி பரிந்து கொண்டு இவள் ஏன் வேலை செய்கிறாள் என்று எனக்கு புரியவே இல்லை. எனக்கு மிக நன்றாக புரிகிறது. சம்பத்குமார் உதடுகள் அர்த்தத்துடன் முறுவலித்தன. உன் வீட்டுக்காரன் மேல் அவளுக்கு மிகவும் கோபம். என்னை மூக்கை உடைப்பது போல ஒரு காரியம் செய்வது என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கலாம் மனதுக்குள். யார் கண்டது? நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? உனக்கு புரியவில்லை. வீணைக்காரனுக்கு வந்த அவமானத்தை தனக்கு வந்த அவமானமாக கொண்டு அவள் நம்மேல் பாயவில்லையா? அவன் மேல் ஏன் இத்தனை கரிசனம் தெரியுமா? விரட்டப்பட்ட அவனை இந்த வீட்டுக்கு பெரிய மாப்பிள்ளையாக கொண்டு வரத்தான். பகவத்கீதாவின் கண்கள் அகல விரிந்தன. நிஜமாகவா? அப்படியா அக்கா நினைக்கிறாள்? சம்பத்குமார் மனைவியை சமாதானப்படுத்தும் குரலில், நம்மை விட உன் அப்பா இது விஷயங்களில் கொதித்து கொண்டிருக்கிறார். எது எப்படியானாலும் இந்த வீட்டுக்கு கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு. அதற்கு ஒரே வழி, ஒரே வழி.
உன் அக்காவுக்கு அவள் இஷ்டப்பட்டாலும் படாவிட்டாலும் உடனடியாக கல்யாணத்தை முடிப்பதுதான். அதுவும் சங்கீதம் என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்பவனாக பார்த்து முடித்துவிட்டால் அப்புறம் எல்லாம் தானாக சரியாகிவிடும். யாமினி வீடு திரும்பிய போது இரவு மணி 10 விட்டிருந்தது. உடலில் அளவுக்கு மீறிய களைப்பும் அசதியும் இருந்ததாலும் எடுத்த காரியம் வெற்றியாக முடிந்ததால் உள்ளத்தை பொறுத்தவரையில் உற்சாகமாகவே இருந்தாள். மாலையிலிருந்து அவள் இதுவரை ஒன்றுமே சாப்பிடவில்லை. எங்கே இருந்தது நேரம்? அலைச்சல். யாமினியின் உதடுகள் புன்னகைத்துக் கொண்டன நடந்த சம்பவங்களை எண்ணி. நாகமணி அறைக்குள் வீணை வாசிக்க டாக்டர் புகர் வெளியில் இருந்து கொண்டு தாளம் போட்டு ரசித்த காட்சி அவள் மனக்கண் முன் தோன்றியது. மிகவும் கணக்காக கால பிரமாணங்களை அவர் விரல்கள் எண்ணிக்கொண்டு வந்தன. ஆனால் சற்று நேரத்தில் வீணையில் நாகமணி எதிர்பாராத விறுவிறுப்பை ஏற்றிய போதோ அவர் திணறிவிட்டார். தாளம் போடுவதை நிறுத்திவிட்டு கையை கட்டி கொண்டு விட்டார். பயபக்தியாக அப்படி அவர் கை கட்டி கொண்டதை எண்ணி யாமினி இப்போது புன்னகை பூத்தாள். வீணை வாசித்து முடித்த பின் அறையை விட்டு வெளியில் வந்த நாகமணி அந்த ஜெர்மன் தம்பதிகளை பார்த்து, யார் இவர்கள், எதற்கு இப்படி வாசல்படி அருகே நாற்காலி போட்டு உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று குழப்பத்துடன் முகம் சுளித்த போது முன்னேற்பாட்டின்படி வசந்தா தட்டு தடுமாறிய குரலில், இவர்கள் வந்து என் அப்பாவை பார்க்க வந்தவர்கள் என்று துணிச்சலாக அளந்தாளே, அதை நினைத்து யாமினி இப்போது சிரித்து கொண்டாள். கீழே ஹாலுக்கு சென்று குளிர்பெட்டியை திறந்தாள். 2 சாத்துக்குடி பழங்கள் எடுத்துக்கொண்டு மாடிக்கு வந்தாள். தன் அறைக்கு சென்று கட்டிலில் உட்கார்ந்து பழத்தை உரித்தாள். என்னக்கா சாப்பிடவில்லை என்று கேட்டவாறு தங்கை உள்ளே வருவாள் என்று யாமினி எதிர்பார்க்கவில்லை. ஏது இவ்வளவு அக்கறையுடன் விசாரிக்கிறாளே? உரித்த ஆரஞ்சு பழத்தில் பாதியை தங்கையிடம் நீட்டினாள் யாமினி. நிஜமாத்தான் கேட்கிறேன், ஏன் இன்னும் நீ தூங்கல? 9:30க்கெல்லாம் உனக்கு கண்ணை சுத்துமே. எல்லாம் கவலை தான்க்கா, உன்னை பற்றிய கவலை. அதற்கு கூட ஆள் இருக்கிறதா? அதிசயமாத்தான் இருக்கு நீ சொல்றது. ஆமாக்கா, கவலைப்பட வேண்டிய வேலை படுறேன். பகவத்கீதா கூச்சப்பட்டவளைப் போல தலையை தாழ்த்தி கொண்டாள். கையில் இருந்த ஆரஞ்சு தோலை அவள் அரிசி பற்கள் நாணத்துடன் கடித்து கொண்டிருந்தன. எனக்கு என்னவோ மாதிரி இருக்கிறதக்கா. குப்புறப்படுத்திருந்தவள் தலையணையில் நாணத்துடன் முகத்தை மூடிக்கொண்டாள். ஏன் தங்கைக்கு இந்த வெட்கமெல்லாம்? யாமினிக்கு உள்ளம் ஒரு கணம் ஆனந்தத்தால் புலகாங்கித்தது. தங்கையை அள்ளி கொண்டாள். ஏண்டி போக்கிரி, அப்படியா சமாச்சாரம்? யாமினிக்கு உள்ளம் நெகிழ்ந்தது. அம்மா இல்லாத ஏக்கம் பகவத்கீதாவுக்கு இப்போது ஏற்பட்டிருக்கிறது போலும். தங்கையை தட்டி கொடுத்த யாமினி பூரிப்போடு, எல்லா காலாகாலத்துல நடக்க வேண்டியதானே, கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்றாள். எனக்கு பாராட்டு வேறா? இன்னைக்கு பூரா ஒரே தலை சுத்தல் தான். அட அம்மா அவஸ்தையே, என்னன்னே புரியல. மயக்கமா வருது, புரட்டலா வருது. சோடாவும் குடிச்சேன், அப்புறமும் அப்படியே தான் இருக்கு. தங்கையை தன்னுடன் யாமினி அணைத்து கொண்டாள்.
ஒன்று கேட்கிறேன், கோபித்துக் கொள்வாயாக்கா? கேளேன், ஏன் கோபித்துக் கொள்கிறேன்? எவ்வளவு நாளைக்கு அக்கா நீ இப்படியே பிடிவாதமாக இருப்பாய்? பிடிவாதமா? நான் எங்க பிடிவாதம் பிடிச்சேன்? பின்ன நான் கூட வெள்ளாக போகிறேன், நீ வந்து இன்னும் இதாகவே இருந்தால். ஓ, அதை பற்றியா? அதை பற்றி எனக்கு இப்போது எந்த யோசனையும் இல்லை. தயவு செய்து அந்த பேச்சை விடு. மனசை விட்டு உன் தங்க கிட்ட சொல்லக்கூடாதாக்கா? மனசுல ஏதாவது இருந்தா தானே சொல்லலாம். நான் இப்போ உங்ககிட்ட ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லலையா? எனக்கு ஒழிப்பதற்கு எதுவாக இருந்தால்தான் நான் உன்னிடம் இப்போ ரகசியமாக சொல்லலாம். நான் தான் வெளிப்படையாக சண்டை போட்டுடுறேனே, மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்கிறேனா என்ன? எனக்காக கூட நான் கேட்டுக்கல அக்கா. அப்பாவுக்காக கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பாரு. இன்னைக்கு அப்பாவுக்கு ஒரே மார்வலி தெரியுமா உனக்கு? டாக்டர் வந்து ஏக அமர்க்கலமாகிவிட்டது சாயந்தரம். திடுக்கிட்டு போனாள் யாமினி. அப்பாவுக்கு மார்வலியா? எனக்கு தெரியவே தெரியாதே. ஆமாக்கா, சாயந்தரம் தான் நீ வீட்டில் இல்லையே. அப்பா கம்பெனிலேருந்து வந்ததுமே மாற வலிக்கிறதுன்னார். உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அவர் பறந்து வந்து நல்ல வேளை ஒன்றுமில்லைன்னு சொல்லிட்டார். மனக்கவலை தான் காரணம், உடம்புக்கு ஒன்றுமில்லைன்னார் டாக்டர். யாமினிக்கு நிம்மதி பெருமூச்சு வந்தாலும் மீண்டும் அப்பாவுக்கு மனக்கவலை என்ற விஷயம் அவளுக்கு புதிதாக இருந்தது. உன் விஷயமா தான்க்கா அவருக்கு கவலை. அவர் கவலைப்படும்படி நான் ஒன்றுமே தப்பாக நடந்துக்கலையே. உங்ககிட்ட அப்பாவுக்கு அந்த பேச்சை எடுக்கவே தயக்கமாக இருக்கு. மனசுக்குள்ளேயே புழுங்குறார். ஏற்கனவே அப்பா மனம் மிகவும் நைந்து போய் இப்போதான் தேறி வருது. இப்போ உன் கல்யாண கவலை அவரை எல்லாம் உன் ஊகமாக்கும். ஊகமாவது அப்பாவே வாய்விட்டு சொல்லிவிட்டார் டாக்டர் வந்து போன கொஞ்ச நேரத்தில். யாமினிக்கு இதை கேட்டதும் மனதுக்கு மிகவும் சங்கடமாகிவிட்டது. அப்பா வெளித்தோற்றத்தில் தன்மேல் கோபப்படுவராக இருந்தாலும் உள்ளுக்குள் இவ்வளவு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாரே என்ற உணர்வு அவளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை, வேதனைத்தான் கொடுத்தது. நடன சபாபதி கம்பெனிக்கு செல்லாமல் வீட்டிலேயே தங்கி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். டாக்டரின் வேண்டுகோளின்படி அல்ல, மாப்பிள்ளையின் கட்டாயத்துக்காக. அப்பா, அக்கா வந்திருக்காள் என்று பகவத்கீதா அவருடைய சிந்தனையை கலைத்தாள். கொண்டு வந்த காப்பியை அப்பாவின் அருகில் இருந்த சிறிய மேஜை மேல் வைத்த யாமினி, எப்படி அப்பா இருக்கிறது மார்வலி என்று விசாரித்தாள். பரவாயில்லம்மா, மார்வலி கூட அதிகம் இல்லை, லேசான இருமல் தான். லேசான இருமலா? என்னப்பா இவ்வளோ சாதாரணமாக சொல்லிவிட்டீர்கள்? நேற்று நாங்கள் எப்படி பயந்து போய்விட்டோம் தெரியுமா என்று உரிமையுடன் அதட்டினாள் பகவத்கீதா. சொல்லுக்கா, அப்பாவுக்கு ஏதாவது ஆறுதலாக என்று யாமினி மேல் கையை இடித்தாள் பகவத்கீதா. சங்கடமாக இருந்தது யாமினிக்கு. பகவத்கீதா கண்களால் அக்காவை வினவினாள். சரி, உனக்காக நான் சொல்லிவிடட்டுமா? அப்பா, அக்காவை பற்றி இனிமேல் நீங்கள் கவலையே பட வேண்டாம். அக்கா எஸ் என்று சொல்லியாயிற்று. நீ சும்மா இரு என்றாள் யாமினி. நான் சும்மா இருக்கலாம்க்கா, அப்பாவால் சும்மா இருக்க முடியுமா? சொல்லுங்கப்பா நீங்களே. நான் சின்ன பெண், இந்த விஷயமெல்லாம் பேசலாமா? நீங்க தானே அக்கா கிட்ட பேசணும்.
நடன சபாபதி யாமினியை ஒரு தரம் நிமிர்ந்து பார்த்தார். அவள் தலை கவிழ்ந்திருந்தது. என்னம்மா யாமினி, பகவத் சொல்வதை நான் இந்த தடவையாவது நம்பலாமா? அப்பா. யாமினி தலை நிமிர்ந்தாள். உங்களுக்கு வருத்தம் தர மாதிரி நடந்து கொள்ள மாட்டேன்ப்பா. அப்படி சொல்லி என் தங்க கட்டி. அக்காவை கட்டி கொண்டாள் பகவத். பெருமூச்சு விட்டார் நடன சபாபதி. எல்லாம் நல்லபடியாக இந்த தடவையாவது நடக்க வேண்டும் அம்மா. யாமினிக்கு அதை கேட்க கண்ணில் நீர் துளித்தது. நடக்கும் அப்பா, நிச்சயம் நடக்கும். நடன சபாபதி மகளின் இந்த வார்த்தைகளை கேட்டு மிகவும் மகிழ்ந்தார். அடடா, மாப்பிள்ளையின் புத்தி கூர்மைதான் என்ன! சாதாரண இருமலை மார்வலியாக்கினார். விளைவு, யாமினியின் மலையத்தனை பிடிவாதத்தை இப்படி தண்ணீராக உருக்கி அவள் வாயாலேயே கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று வரவழைத்து விட்டாரே என்று எண்ணிக்கொண்டார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.